வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் கூட்டு உறுதியால் இந்தியா டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளில் பல முன்னேற்றங்களை அடைந்துள்ளது. டிஜிட்டல் இந்தியாவின் பத்தாண்டுகளை குறிக்கும் இந்நாளில் பிரதமர் narendramodi பெருமிதம். ஹைதராபாத் ரசாயன தொழிற்சாலை தீ விபத்தில் உயிரிழப்பு முப்பத்தி ஏழாக உயர்வு. பலரது நிலை கவலைக்கிடமாக உள்ளதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு. தில்லியில் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலான பெட்ரோல், பத்து ஆண்டுகளுக்கு மேலான டீசல் வாகனங்கள் இன்று முதல் எரிபொருள் வழங்கப்படாது என அறிவிப்பு. விரைவு ரயில்களுக்கான பயண கட்டணம் உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்தது. தமிழ்நாட்டில் பெரிய தொழில் வணிக நிறுவனங்களுக்கு மின் கட்டணம் உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்தது. சிவகாசி அருகே பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட பயங்கர வெடி விபத்து. ஆறு பேர் உயிரிழப்பு, மூன்று பேர் படுகாயம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் கோவில் காவலாளி போலீஸ் விசாரணையில் உயிரிழந்த வழக்கு. வழக்கில் தொடர்புடைய ஐந்து காவலர்கள் கைது. பதினைந்து நாள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைப்பு. இளைஞர் அஜித்குமார் உயிரிழந்த வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றம். தமிழ்நாடு அரசு உத்தரவு. போலீஸ் விசாரணையில் இளைஞர் உயிரிழந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். அஜித்குமார் மரணம் தொடர்பாக தேசிய மனித உரிமை ஆணையம் உயர்மட்ட விசாரணை நடத்த வேண்டும். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தல்.
உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகள் நியமன உறுப்பினர்களாக இன்று முதல் விண்ணப்பிக்கலாம். வரும் பதினேழாம் தேதி வேட்பு மனுக்களை சமர்ப்பிக்க கடைசி நாள். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு வாரத்திற்கு பின் மீண்டும் அதிகரிப்பு. சவரனுக்கு எண்ணூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்து எழுபத்தி இரண்டாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை. சிரியா மீதான தடைகளை நீக்கும் நிர்வாக உத்தரவு கையெழுத்திட்டார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். ஈரான் அணுசக்தி திட்டம் தொடர்பான ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க ஜி ஏழு வெளியுறவு அமைச்சர்கள் அழைப்பு. அனைத்து அணுசக்தி பொருட்கள் பற்றிய தகவல்களை வழங்க ஈரானுக்கு வலியுறுத்தல். லண்டனில் நடைபெற்று வரும் விம்பிள்டன் டென்னிஸ் போட்டி நீண்ட போராட்டத்திற்கு பின் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறினார் கார்லோஸ் அல்கராஸ். விரிவான செய்திகள். நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் கூட்டுறுதியால் இந்தியா டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளில் பல முன்னேற்றங்களை அடைந்துள்ளதாக பிரதமர் narendramodi கூறினார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், டிஜிட்டல் இந்தியாவின் பத்தாண்டுகளை குறிக்கும் இன்றைய நாள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்று கூறியுள்ளார். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நாட்டை டிஜிட்டல் அதிகாரம் பெற்ற மற்றும் தொழில்நுட்ப ரீதியாக முன்னேறிய சமூகமாக மாற்றுவதற்கான ஒரு முயற்சியாக டிஜிட்டல் இந்தியா திட்டம் தொடங்கியது என்று அவர் குறிப்பிட்டார். ஒரு தசாப்தத்திற்கு பிறகு அதிகாரமளித்தலின் புதிய சகாப்தத்தை தொடங்கிய ஒரு பயணத்திற்கு நாடு சாட்சியாக உள்ளதாக கூறியுள்ள பிரதமர் narendramodi, சுகாதாரம் மற்றும் கல்வி போன்ற துறைகளும் இந்த முயற்சியால் பயனடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். உற்பத்தி திறனை அதிகரிக்க தனியார் முதலீடு ஊக்க சக்தியாக திகழ்வதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். ஸ்பெயினின் செவிலில் ஐக்கிய நாடுகள் சபை ஏற்பாடு செய்த நான்காவது சர்வதேச மேம்பாட்டு நிதி மாநாட்டில் பேசிய நிதியமைச்சர் இதை தெரிவித்தார். தனியார் மூலதனம் வளர்ச்சி நிதியின் மூலமாக ஆதாரமாக உருவெடுத்துள்ளதாக கூறிய நிர்மலா சீதாராமன், உள்கட்டமைப்பு மற்றும் தொழில்துறைக்கு நிதியளிக்கும் வகையில் இந்தியா தனது வங்கி முறையை வலுப்படுத்துவதிலும் மூலதன சந்தைகளை ஆழப்படுத்துவதிலும் முதலீடு செய்துள்ளதாக தெரிவித்தார். முன்னதாக ஸ்பெயின், போர்ச்சுகல், பிரேசில் ஆகிய நாடுகளில் வரும் ஐந்தாம் தேதி வரை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார்.
போர்ச்சுகல் பயணத்தின் போது அந்நாட்டு நிதியமைச்சருடன் இருதரப்பு உறவுகள் குறித்து அவர் பேச்சு நடத்துவார். பிரேசிலில் நடைபெறவுள்ள புதிய வளர்ச்சி வங்கியின் பத்தாவது வருடாந்திர மாநாட்டில் இந்தியாவின் ஆளுநர் என்ற முறையில் உரையாற்றுவார். மேலும் அங்கு பிரிக்ஸ் நாடுகளின் முதலாவது நிதியமைச்சர்கள் கூட்டத்திலும் நிர்மலா சீதாராமன் கலந்து கொள்கிறார்.
In sixth, international credit rating methodologies must evolve to better reflect the structural strength and long-term resilience of E M D Es. Current sovereign ratings often understate key fundamentals. India, for example, with a sustained high growth trajectory and sound fiscal management, its sovereign rating does not fully reflect its macroeconomic stability. Reforming rating methodologies would, would not only enhance fairness, but also reduce financing cost and unlock far greater volumes of private investment. Despite growing global consensus, actual financial flows to emerging markets and developing economies have struggled to gain momentum. This underscores the need for early structured engagement between M D Bs and credit rating agencies to recalibrate risk assessments and unlock sustainable capital at scale.
நாட்டில் உள்ள ஒவ்வொரு தனிநபருக்கும் வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கான ஒரே வழி ஒத்துழைப்புதான் என மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் கூட்டுறவு அமைச்சர்களுடன் மந்தன் பைத்தக் ஒன்றுக்கு அமித்ஷா தலைமை தாங்கினார். இந்த நிகழ்வு சர்வதேச கூட்டுறவு ஆண்டான நடப்பாண்டை குறிக்கிறது. மேலும் இந்தியாவில் கூட்டுறவு இயக்கத்தை வலுப்படுத்த நடைபெற்று வரும் திட்டங்களை மறுபரிசீலனை செய்வது, சாதனைகளை மதிப்பிடுவது மற்றும் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான ஒரு துடிப்பான தளத்தை வழங்குவது மந்தன் பைத்தின் நோக்கமாகும். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் அமித்ஷா, பிரதமர் narendramodi நாட்டில் நீண்டகால ஒத்துழைப்பு பாரம்பரியத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கும் நோக்கத்துடன் கூட்டுறவு அமைச்சகத்தை நிறுவியதாக கூறினார். மத்தியில் பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு ஆட்சிக்கு வந்ததில் இருந்து நாட்டில் சமூக மாற்றமும் வளர்ச்சியின் புதிய நிலப்பரப்பும் உருவாகியுள்ளதாக அமைச்சர் அமித்ஷா கூறினார். நாட்டில் உள்ள ஒவ்வொரு தனிநபருக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கான ஒரே வழி ஒத்துழைப்புதான் என்று அவர் கூறினார். நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான சிறு விவசாயிகள் மற்றும் கிராமப்புற மக்களின் நலனுக்காக ஒத்துழைப்பை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும் என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா கேட்டுக்கொண்டார்.
ஹைதராபாத்தில் மருந்து தயாரிப்பு தொழிற்சாலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்து ஏழாக அதிகரித்துள்ளது. மேலும் விபத்தில் காயமடைந்தவர்களின் பலரது உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதால் உயிரிழப்பு அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. தெலுங்கானா மாநிலத்தின் சங்காரெட்டி மாவட்டத்தில் உள்ள மருந்து தயாரிப்பு தொழிற்சாலையில் நேற்று பெரும் வெடி விபத்து ஏற்பட்டது. இதில் தொழிலாளர்கள் பலர் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த பலர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை முப்பத்து ஏழாக அதிகரித்துள்ளது. தொடர்ந்து மீட்பு நடவடிக்கைகளில் தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர். உலகெங்கும் பயங்கரவாதம் அமைதிக்கு அச்சுறுத்தலாக உள்ளதாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். நியூயார்க்கில் உள்ள ஐநா தலைமையகத்தில் பயங்கரவாதத்திற்கு மனிதர்கள் கொடுக்கும் விலை என்ற தலைப்பிலான கண்காட்சியை தொடங்கி வைத்து பேசிய அமைச்சர் ஜெய்சங்கர், பயங்கரவாதம் என்பது ஐநாவின் நிலைப்பாட்டிற்கு எதிரானது என்று கூறினார். பகல்காமில் நடந்த கொடூரமான பயங்கரவாத செயலுக்கு ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் கடும் கண்டனத்தை வெளியிட்டதாகவும் அதன் குற்றவாளிகள் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். பயங்கரவாதத்தை அதன் அனைத்து வடிவங்களிலும் வெளிப்பாடுகளிலும் எதிர்த்து போராடுவதற்கான உலகளாவிய சமூகத்தின் பொறுப்பையும் அவர் அடிக்கோடிட்டு காட்டினார். இதனிடையே அமெரிக்காவின் வாஷிங்டனில் இன்று நடைபெறும் குவாட் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்கிறார்.
Urgency of our shared responsibility to combat terrorism in all its forms and manifestations. Excellencies, friends, today's exhibition is not merely a presentation of images, videos, and testimonies. It is a statement of our shared humanity. It is a gallery of human courage. Each moment, each memory, each artifact, and every word tells the story of a life interrupted, altered, or lost. These are the tales of ordinary men and women from across the world. Here at the United Nations,
இந்நிலையில் இந்தோ பசிபிக் பகுதியில் கடல்சார் ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் ஒரு முக்கிய முயற்சியாக இந்தியா, ஜப்பான், அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவின் கடலோர காவல்படையினர் முதன் முதலில் Quad at sea ship observation மிஷினை தொடங்கியுள்ளனர். விரைவு ரயில்களுக்கான பயண கட்டணத்தை உயர்த்தி ரயில்வே அமைச்சகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி மெயில் மற்றும் விரைவு ரயில்களில் சாதாரண வகுப்புகளுக்கான கட்டணம் கிலோமீட்டருக்கு ஒரு காசும், குளிரூட்டப்பட்ட வகுப்புகளுக்கு கிலோமீட்டருக்கு இரண்டு காசும் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வு இன்று முதல் அமலுக்கு வரவுள்ளது.
பயணிகளின் நலன் கருதி சாதாரண ரயில்களில் மாதாந்திர பயணச்சீட்டு கட்டணத்தில் எந்தவித மாற்றமும் செய்யப்படவில்லை. அதுபோல சாதாரண இரண்டாம் வகுப்புக்கான பயண கட்டணம் முதல் ஐநூறு கிலோமீட்டர் வரையிலான பயணத்திற்கு உயர்த்தப்படவில்லை. மாறாக ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல் ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ஐம்பது காசு வீதம் கட்டணம் உயர்த்தப்படுகிறது. சாதாரண இரண்டாம் வகுப்பு படுக்கை வசதியுடன் கூடிய பெட்டிகள் மற்றும் குளிரூட்டப்படாத முதல் வகுப்பு பெட்டிகளுக்கான கட்டணம் கிலோமீட்டருக்கு ஐம்பது காசுகள் வீதம் உயர்த்தப்பட்டுள்ளது. மெயில் மற்றும் விரைவு ரயில்களில் குளிரூட்டப்படாத வகுப்பு பயண கட்டணம் கிலோமீட்டருக்கு ஒரு காசு வீதமும், குளிரூட்டப்பட்ட வகுப்பு பயண கட்டணம் கிலோமீட்டருக்கு இரண்டு காசு வீதமும் உயர்த்தப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டி எனப்படும் சரக்கு மற்றும் சேவை வரி அறிமுகப்படுத்தப்பட்டு எட்டு ஆண்டுகள் நிறைவடையும் நிலையில் கடந்த ஐந்தாண்டுகளில் அந்த வரி வசூல் இரு மடங்காக அதிகரித்துள்ளது. கடந்த நிதியாண்டில் மட்டும் இருபத்தி இரண்டு லட்சத்து எட்டாயிரம் கோடி ரூபாய் வசூலிக்கப்பட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட ஒன்பது புள்ளி நான்கு சதவிகிதம் அதிகமாகும். இந்த உயர்வு பொருளாதாரத்தில் வளர்ந்து வரும் முறைப்படுத்தலையும் மேம்பட்ட வரி வசூல் இணக்கத்தையும் பிரதிபலிக்கிறது. கடந்த ஆண்டு ஜிஎஸ்டி வரி வசூலில் சாதனை படைக்கப்பட்ட ஆண்டு என்று டிலாய்டே அறிக்கை கூறியுள்ளது. உரிய நேரத்தில் மேற்கொள்ளப்பட்ட அரசின் சீர்திருத்தங்கள், வரி செலுத்துவோருக்கு தெளிவான வழிகாட்டுதல்கள், ஜிஎஸ்டி வரி வசூலில் தொடர்ந்து வரும் உயர்வு ஆகியவையே இந்த வெற்றிக்கு காரணம் என்று அது கூறியுள்ளது. தொழில்துறையில் நீரை மறுசுழற்சி செய்து பயன்படுத்துவதில் திருப்பூர் இந்தியாவிற்கே முன்னோடியாக திகழ்வதாக மத்திய ஜவுளித்துறை இணையமைச்சர் பபித்ரா மார்கரிட்டா பாராட்டு தெரிவித்துள்ளார். திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க அலுவலகத்தில் திருப்பூர் தொழில்துறையினரை சந்தித்து கலந்துரையாடும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய மத்திய ஜவுளித்துறை இணையமைச்சர் பபித்ரா மார்கரிட்டா, திருப்பூர் தொழில்துறையினர் முன்வைத்துள்ள பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக பிரதமர் மற்றும் சக அமைச்சர்களுடன் கலந்து ஆலோசித்து நல்ல தீர்வு எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
It was a very fruitful discussion, and I assured them uh, in uh, due course of time to resolve the issues of N T C as well. So it's a very fruitful journey. Now I am uh, going to Tirupur, the other uh, very uh, bright spot of our textile industry. So Tamil Nadu is in real sense a torch bearer of our textile industry, and I uh, appreciate, I salute the each and every member of our textile fraternity of Tamil Nadu especially.
வணிக பயன்பாட்டிற்கான சமையல் கேஸ் சிலிண்டர் விலை ஐம்பத்தி எட்டு ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் பெட்ரோல் டீசல் விலைகள் போன்று சமையல் கேஸ் சிலிண்டர் விலையும் நிர்ணயம் செய்யப்படுகிறது. மாதந்தோறும் முதல் நாளில் இந்த விலைகள் நிர்ணயிக்கப்படுகின்றன. அதன்படி வணிக பயன்பாட்டிற்கான கேஸ் சிலிண்டர் விலையில் ஐம்பத்தி எட்டு ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது. பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றன. கடந்த மாதம் பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டு கேஸ் சிலிண்டர் விலை சென்னையில் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தோரு ரூபாயாக இருந்தது. தற்பொழுது அதில் ஐம்பத்தி எட்டு ரூபாய் குறைக்கப்பட்டு ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டு ரூபாய்க்கு விற்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
ஊர்ல உலகத்திலேயே இல்லாத பொண்டாட்டிய கட்டின மாதிரி அவளே கதின்னு கால்ல விழுந்துல கிடக்குறான்.
அண்ணி இன்னும் மாறவே இல்லல்ல?
மாறலையா அத்தை? அதெல்லாம் நிறைய மாறி இருக்காங்க.
எந்த பாலும் போட முடியாது. அவுட் ஆனா கூட அவ தான் பேட்டிங்.
அவங்க வராங்களா? நானே ஓடிடுறேன்.
உன்கிட்ட காசு இல்லனா பின்னாடி சுத்தினவங்களாம் சுத்தி இருப்பாங்களா?
நான் வாசுவை விரும்பினது அவரோட மனசுக்காக தான்.
சரோஜினி திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது ஐந்துக்கு நமது டிடி தமிழில் காண தவறாதீர்கள்.
பெரிய தொழில் பெரிய வணிக நிறுவனங்களுக்கு மின்கட்டணம் உயர்த்தப்படுவதாக மாநில மின்துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மின்சார வாரியங்களின் நிதி நிலைமை சீராக இருப்பதற்காக அந்தந்த மாநிலங்களின் ஒழுங்குமுறை ஆணையம் அவ்வப்போது மின்கட்டணத்தில் மாற்றம் செய்து வருவதாக கூறியுள்ளார். மேலும் அனைத்து வீட்டு மின் நுகர்வோர்களுக்கும் நூறு யூனிட் வரையிலான விலையில்லா மின்சாரம் தொடர்ந்து வழங்கப்படும் என்றும், குடிசை இணைப்புகளுக்கும் தொடர்ந்து இலவச மின்சாரம் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். மாணவர்களுக்கு சிறப்பான எதிர்காலத்தை ஆசிரியர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று மாநில பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வலியுறுத்தியுள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூரில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் உரையாற்றிய அமைச்சர், ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தரமான கல்வி கிடைப்பதை தலைமை ஆசிரியர்கள் உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தகவல் தொழில்நுட்பத்துறையில் வியத்தகு முன்னேற்றங்கள் ஏற்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, ஆசிரியர்கள் புதிய தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப தங்களின் திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டுமென கேட்டுக்கொண்டார்.
ஒவ்வொரு பையனையும் கண்டறிய வேண்டியது ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய மிகப்பெரிய ஒரு பொறுப்பாக இதை பார்த்து அதை கண்காணிக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு தலைமை ஆசிரியர். கேப்டன் ஆஃப் the ship நான் சொன்னது அந்த நம்மளுடைய பிரமிசஸ், நம்முடைய வளாகத்திற்குள்ள உள்ள நீங்க நுழைஞ்சிங்கன்னா எல்லாமே உங்க கண்ட்ரோல் வந்துடும். சி த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ் உங்களுடைய பார்வை இருந்துகிட்டே இருக்கும். நம்மை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாத்துலையும் ஓரளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் பின்தங்கி போயிட்டு இருக்கிறோம் அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். அதனால தான் எஜுகேஷன் பேக்வர்ட் பிளாக்னு பார்க்கும்போது நம்முடைய சேலம் மாவட்டம் கிட்டத்தட்ட அதிகப்படியான அரசு பள்ளிகள் இருக்கக்கூடிய திருவண்ணாமலைக்கு அடுத்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் தான் அதிகப்படியான அரசு பள்ளிகள் இருக்கின்றது.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே சின்னக்காமன்பட்டியில் பட்டாசு ஆலை வெடி விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்தனர். அங்குள்ள கோகுலேஸ் பட்டாசு ஆலையில் இன்று காலை தொழிலாளர்கள் பணியாற்றிக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக வெடி விபத்து ஏற்பட்டது. பட்டாசு ஆலையில் தொடர்ந்து பட்டாசுகள் வெடித்துச் சிதறியதில் ஊழியர்கள் ஆறு பேர் உயிரிழந்தனர். பலர் காயமடைந்தனர். தீக்காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு சிவகாசி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பட்டாசு ஆலையின் போர்மேன் கைது செய்யப்பட்டுள்ளார். தில்லியில் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலான பெட்ரோல் வாகனங்களுக்கும் பத்தாண்டுகளுக்கு மேலான டீசல் வாகனங்களுக்கும் இன்று முதல் எரிபொருள் கிடைக்காது. ஆயுள் காலம் முடிந்த வாகனங்களுக்கு எரிபொருள் நிரப்புவதற்கு தடை செய்ய தேவையான நிலையான இயக்க நடைமுறைகளை தில்லி அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி சிஎன்ஜி வாகனங்களுக்கு நிலையங்களில் எரிபொருள் மறுக்கப்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய தலைநகரில் உள்ள அனைத்து பெட்ரோல் பம்புகளுக்கும் நிர்ணயிக்கப்பட்ட வயதை நிறைவு செய்த வாகனங்களுக்கு பெட்ரோல் டீசல் வழங்க வேண்டாம் என்று காற்று தர மேலாண்மை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. காலாவதியான வாகனங்களுக்கு எரிபொருள் அணுகலை கட்டுப்படுத்துவதன் மூலம் காற்றின் தரத்தை மேம்படுத்துவதே இந்த நடவடிக்கையின் நோக்கமாகும். தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் அதன் முதன்மை ஸ்டார்ட் அப் திட்டமான வேவெக்ஸ் இன் கீழ் வேவெக்ஸ் ஸ்டார்ட் அப் சவால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவை அறிமுகப்படுத்தியுள்ளது. நாடு முழுவதும் உள்ள ஸ்டார்ட் அப்புகள் ஏஐ இயக்கப்படும் பன்மொழி மொழிபெயர்ப்பு தீர்வை உருவாக்க ஒரு தேசிய ஹேக்கத்தானில் பங்கேற்கலாம். பாஷா சேது பாரதத்திற்கான நிகழ்நேர மொழி தொழில்நுட்பம் என்று பெயரிடப்பட்ட இந்த சவால் குறைந்தது பனிரெண்டு முக்கிய இந்திய மொழிகளில் நிகழ்நேர மொழிபெயர்ப்பு, ஒலிபெயர்ப்பு மற்றும் குரல் உள்ளூர் மயமாக்கலை செய்யக்கூடிய புதுமையான செயற்கை நுண்ணறிவு கருவிகளின் வளர்ச்சியை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த முயற்சி உள்ளடக்கிய அணுகக்கூடிய மற்றும் உணர்ச்சி விழிப்புணர்வு தொடர்பு தொழில்துறைகளை வளர்க்க முயல்கிறது. முன்மாதிரிகளை சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி இம்மாதம் இருபத்தி இரண்டாகும். ஆர்வமுள்ள தொடக்க நிறுவனங்கள் அதிகாரப்பூர்வ வேவெக்ஸ் போர்ட்டல் வேவெக்ஸ் டாட் வேவெக் பஜார் டாட் காம் மூலம் விண்ணப்பிக்கலாம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் போலீஸ் விசாரணையில் கோவில் காவலாளி அஜித்குமார் உயிரிழந்த வழக்கில் தொடர்புடைய ஐந்து காவலர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து தமிழக அரசு சார்பில் வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில், சிவகங்கை மாவட்டத்தில் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு வழக்கு விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட அஜித்குமார் என்பவர் இறப்பு தொடர்பாக ஆறு தனிப்படை காவலர்கள் அன்றைய தினமே பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனிடையே அஜித்குமாரின் உடற்கூராய்வு அறிக்கை அடிப்படையில் கொலை வழக்காக மாற்றப்பட்டுள்ள நிலையில் ஐந்து காவலர்களையும் பதினைந்து நாட்கள் சிறையில் அடைக்க திருபுவனம் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். மேலும் வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. போலீஸ் விசாரணையில் இளைஞர் உயிரிழந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் திருபுவனம் காவல் மரணத்தில் உயிரிழந்த அஜித்குமார் உடற்கூராய்வு அறிக்கை குறித்த செய்திகளில் உச்சந்தலை முதல் கால்கள் வரை பதினெட்டு காயங்கள் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். மேலும் கழுத்து பகுதியில் கொடுக்கப்பட்ட பெரும் அழுத்தம் காரணமாகவே உயிரிழப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுவதாக கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி இது முழுக்க முழுக்க காவல்துறை அராஜகத்தால் நடந்த கொலை என்று கூறியுள்ளார். போலீசின் போலி எஃப்ஐஆர் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று தெரிவித்துள்ள எடப்பாடி பழனிசாமி எனவே இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பான ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க முன்வருமாறு ஜி ஏழு வெளியுறவு அமைச்சர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். நெதர்லாந்து நாட்டின் ஹகு நகரில் ஜி ஏழு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் மாநாடு இன்று நடைபெற்றது. Canada, France, Germany, Italy, Japan, England மற்றும் அமெரிக்கா ஆகிய ஏழு நாடுகள் அங்கம் வகிக்கும் இந்த அமைப்பின் கூட்டத்தில் மேற்காசியாவில் இஸ்ரேல் ஈரான் இடையே நிகழ்ந்து வரும் போர் குறித்து விவாதிக்கப்பட்டது. முடிவில் வெளியிடப்பட்ட கூட்டறிக்கையில் சர்வதேச அணுசக்தி முகமையுடன் ஈரான் முழு ஒத்துழைப்பை அவசரமாக மீண்டும் தொடங்க வேண்டும் என்றும் ஈரானில் உள்ள அனைத்து அணுசக்தி பொருட்கள் பற்றிய சரிபார்க்கக்கூடிய தகவல்களை சர்வதேச அணுசக்தி முகமைக்கு வழங்க வேண்டும் என்றும் வெளியுறவு அமைச்சர்கள் அழைப்பு விடுத்தனர். அணுசக்தி பரவல் தடை ஒப்பந்தத்தில் ஈரான் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றும் கடமை மற்றும் பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்றும் இந்த கூட்டறிக்கையில் ஈரானுக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. சிரியா மீதான தடைகளை நீக்கும் நிர்வாக உத்தரவில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். ஸ்திரத்தன்மை மற்றும் அமைதி திரும்புவதற்காக சிரியா மீதான தடைகளை முடிவுக்கு கொண்டு வரும் வரலாற்று நிர்வாக உத்தரவு இது என்று வெள்ளை மாளிகை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிபர் ட்ரம்பின் இந்த உத்தரவு சிரியா மீதான தடையை தற்பொழுது நீக்கியுள்ளது. சில பொருட்களின் மீதான ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை தளர்த்தவும் சிரியாவிற்கு சில வெளிநாட்டு உதவிகள் மீதான கட்டுப்பாடுகளை தள்ளுபடி செய்யவும் இந்த உத்தரவு அனுமதிப்பதாக அமெரிக்கா விளக்கமளித்துள்ளது. சிரியா மீதான அனைத்து தடைகளையும் அமெரிக்கா நீக்கும் என்று கடந்த மே மாதம் அதிபர் ட்ரம்ப் மத்திய கிழக்கு நாடுகளில் மேற்கொண்ட சுற்றுப்பயணத்தின் போது அறிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அறுபதாக உயர்ந்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலில் உள்ள சூழலில் காசாவின் ஜபாலியா நகரம் மீது இந்த தாக்குதல் நிகழ்ந்தது. இந்த தாக்குதலில் ஒரே குடும்பத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்தனர். படுகாயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு உள்ளூர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் பலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதால் உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. இதனிடையே வாஷிங்டன் சென்றுள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஈரான் மற்றும் காசா பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவார் என செய்தி வெளியாகியுள்ளது. இதனிடையே வாஷிங்டனில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்று சந்தித்து முக்கிய ஆலோசனை நடத்த உள்ளதாக இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் ரோன் டெர்மர் தெரிவித்துள்ளார். உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகள் நியமன பதவிக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தத்தின்படி மாற்றுத்திறனாளி நபர்களிடமிருந்து பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி மன்றத்திற்கு உறுப்பினராக நியமனம் செய்வதற்கான விண்ணப்ப படிவங்கள் வரவேற்கப்படுகின்றன. லண்டனில் தொடங்கியுள்ள விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இருமுறை நடப்பு இருமுறை நடப்பு சாம்பியன் பட்டம் வென்றுள்ள ஸ்பெயின் வீரர் கார்லோஸ் அல்காரஸ் போராடி வெற்றி பெற்றார். கிராண்ட்ஸ்லாம் போட்டிகளில் ஒன்றான விம்பிள்டன் டென்னிஸ் போட்டி லண்டனில் தொடங்கியுள்ளது. முதல் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் அல்காரஸும் இத்தாலி வீரர் பபியோ போக்னியும் மோதினர். இந்த போட்டியில் மூன்றுக்கு இரண்டு என்ற செட் கணக்கில் அல்காரஸ் கடுமையாக போராடி வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார். நாளை அல்காரஸ் பிரிட்டன் வீரர் ஆலிவர் டிராவலுடன் மோதுகிறார். இதனிடையே ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியா நாளை களமிறங்குகிறது. இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, யோகி பாம்ரி, ஸ்ரீராம் பாலாஜி மற்றும் ரித்விக் உடன் நாளை விளையாடுகிறார்கள். அஜித்குமார் மரணம் தொடர்பாக தேசிய மனித உரிமை ஆணையம் உயர்மட்ட விசாரணை நடத்த வேண்டுமென பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் எழுதியுள்ள கடிதத்தில், இளைஞர் அஜித்குமார் மரண வழக்கை விசாரிக்க உயர்மட்ட விசாரணை குழு அமைக்க வேண்டும் என்றும், கடந்த ஐந்து ஆண்டுகளில் நடந்த காவல் மரணங்கள் தொடர்பாக தமிழக அரசிடம் அறிக்கை கேட்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். போலீஸ் விசாரணையில் மரணமடைந்தவர்களின் குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார்.
நடப்பாண்டுக்கான அமெரிக்க ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் பட்டம் வென்ற முதல் இந்தியர் என்ற சாதனையை ஆயுஷ் ஷெட்டி படைத்துள்ளார். அமெரிக்காவின் கவுன்சில் பிளப்ஸ் நகரில் நடைபெற்ற யுஎஸ் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் இறுதிச் சுற்றில் இந்திய வீரர் ஆயுஷ் ஷெட்டி கனடாவின் பிரயான் யங்கினை எதிர்கொண்டார். விறுவிறுப்பாக நடைபெற்ற ஆட்டத்தில் ஆயுஷ் ஷெட்டி இருபத்தி ஒன்றுக்கு பதினெட்டு, இருபத்தி ஒன்றுக்கு பதிமூன்று என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்றார். இதன் மூலம் அமெரிக்க ஓபன் பேட்மிண்டன் பட்டத்தினை வென்ற முதல் இந்தியர் என்ற சாதனையையும் படைத்துள்ளார். இதேபோல மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் இந்திய வீராங்கனை தன்வி சர்மா சீனாவில் பிறந்து அமெரிக்காவுக்காக ஆடிவரும் எய்வென் ஜங்குடன் மோதினார். இறுதி வரை போராடிய தன்வி சர்மா பதினொன்றுக்கு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றுக்கு பதினாறு, பத்துக்கு இருபத்தி ஒன்று என்ற செட் கணக்கில் எய்வென் ஜங்கிடம் தோல்வியடைந்தார். டிஎன்பிஎல் கிரிக்கெட் போட்டியில் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணி இன்று திருப்பூர் தமிழன்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி திண்டுக்கல் மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்குகிறது. எட்டு அணிகள் பங்கேற்றுள்ள இந்த போட்டியின் லீக் சுற்று முடிவில் முதல் நான்கு இடங்களை பிடிக்கும் அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும். அந்த வகையில் இன்று நடைபெறும் இருபத்தி ஒன்பதாவது லீக் ஆட்டம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது. இன்றைய ஆட்டத்தில் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணி திருப்பூர் தமிழன்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி நேரடியாக இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெறும் என்பதால் வெற்றி பெற இரு அணி வீரர்களும் கடும் பலப்பரீட்சையில் ஈடுபடுவார்கள். எனவே இன்றைய ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.